இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முதல்வரின் ராஜினாமா நாடகம் பாஜகவிடம் எடுபடவில்லை. ராஜினாமா செய்தால் அவர் சிறை செல்வது உறுதி. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. அரசு பணிக்கான வயது தளர்வு தொடர்பான வழக்கு துணைநிலை ஆளுநருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. முதலமைச்சர் ரங்கசாமியின் ராஜினாமா நாடகம் துணைநிலை ஆளுநரிடம் எடுபடாது. தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறினால் ரங்கசாமி சிறை செல்வது உறுதி என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். புதுச்சேரியில் சுகாதாரத்துறை இயக்குநர் நியமனம் தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் துணைநிலை ஆளுநர் இடையே மோதல் வெடித்தது. எங்களது காங்கிரஸ் ஆட்சியின் போது ஆளுநராக இருந்த கிரண்பேடி தன்னிச்சையாக செயல்பட்ட போது நாங்கள் போராடினோம். அதை அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரான ரங்கசாமி ரசித்தார். தற்பொழுது முதல்வரான ரங்கசாமி அதே நிலை வந்துள்ளது. காங்கிரஸில் இருந்து பாஜக சென்ற எட்டப்பர் ஆளுநரை சந்தித்து முதல்வர் ரங்கசாமி ராஜினாமா செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அதற்கு நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அவர் ராஜினாமா செய்தால் அடுத்த முதலமைச்சர் நீங்கள்தான் என கூறியவுடன் அந்த எட்டப்பர் துணைநிலை ஆளுநர் காலில் விழுந்து நன்றி தெரிவித்து திரும்பியுள்ளார். சுகாதாரத்துறை இயக்குநர் நியமனம் முதல்வருக்கு ஒரு பிரச்சனை அல்ல. ஆறு மதுபான தொழிற்சாலைகளுக்கு தொண்ணூறு கோடி ரூபாய் கை மாறியுள்ளது. நூறு மதுபான கடைகள் திறக்க முடிவு எடுத்தனர். இது தொடர்பாக கோப்புகள் ஆளுநரிடம் சென்றன. இதனை ஆளுநர் நிறுத்தி வைத்துள்ளார். இதனால் ராஜினாமா செய்ய போவதாக ஆளுநரை மிரட்டும் வேலையை ரங்கசாமி ஆரம்பித்தார். அது பிசு பிசுத்து போய்விட்டது. ராஜினாமா செய்ய போவதாக கூறிய ரங்கசாமி இப்பொழுது துணைநிலை ஆளுநரிடம் சரண்டர் ஆகிவிட்டார். ஆளுநரை எதிர்த்து எங்களது ஆட்சியை நாங்கள் ராஜினாமா செய்தோம். ஆனால் தற்பொழுது பாஜக என்ஆர் காங்கிரஸ் நாடகமாடி மக்களை ஏமாற்றுகின்றனர். அது மக்களிடம் எடுபடாது. ஒரு நிமிடம் கூட முதல்வர் நாற்காலியை ரங்கசாமி விடமாட்டார். முதலமைச்சர் நாற்காலிக்காக எது வேண்டுமானாலும் செய்வார். ஆனால் இவரது மிரட்டல் எல்லாம் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் செல்லாது. திரைப்படத்தில் ரஜினி சொல்வது போல புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணியில் முதலமைச்சர் ரங்கசாமி தான் மாப்பிள்ளை. ஆனால் போடுகிற சட்டை பாஜகவினுடையது. இவர் டம்மி முதலமைச்சர். மாநில அந்தஸ்தை முதல்வர் ரங்கசாமியால் வாங்க முடியாது. மத்திய அரசு தராது. முதலமைச்சர் ரங்கசாமி ராஜினாமா செய்தால் அவர் ஜெயிலில் இருப்பார். பாஜக அவரை சிறையில் தள்ளும் என தெரிவித்தார்.
முதலமைச்சர் அவர்கள் பல காரணங்களுக்காக செவ்வேல் ஒரு பிரச்சனை கிடையாது அவருக்கு. ஆறு மதுபான தொழிற்சாலைகளுக்கு தொண்ணூறு கோடி ரூபாய் கைமாறியுள்ளது. அந்த கோப்பு துணைநிலை ஆளுநர் அலுவலகத்திலே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நூறு பிராந்தி கடைகள் திறப்பதற்கு முதலமைச்சர் அனுப்பிய கோப்பு துணைநிலை ஆளுநரிடம் இருக்கிறது. இது போன்ற லஞ்சம் வாங்குகின்ற அந்த கோப்புகளை துணைநிலை ஆளுநர் நிறுத்தி வைத்திருக்கிறார். இப்படி துணைநிலை ஆளுநரை ராஜினாமா செய்ய போகிறேன் என்ற நாடகத்தை ஆடி திரு ரங்கசாமி அவர்கள் மிரட்டும் வேலையை ஆரம்பித்தார். அது பிசு பிசுத்து போய்விட்டது. இந்த பாரதிய ஜனதாவோ என்ஆர் காங்கிரஸோ நாடகம் ஆடுகிறார்கள். புதுச்சேரி மாநில மக்களை ஏமாளிகள் என்று நினைத்துக் கொண்டு வேஷம் போடுகிறார்கள். ஆனால் இது மக்கள் மத்தியில் எடுபடாது. ஒரு நிமிடம் கூட முதலமைச்சர் ரங்கசாமி முதலமைச்சர் நாற்காலியை விடமாட்டார்.
அரசு பணிக்கு வயது தளர்வு வழக்கில் இரண்டு வாரத்திற்குள் கவர்னர் முடிவெடுக்க சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு துறைகளில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நேரடி நியமனங்கள் செய்யப்படவில்லை. என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு துணை தாசில்தார், பார்மசிஸ்ட், ஹெல்த் அசிஸ்டன்ட், விஏஓ, கிராம உதவியாளர் உள்ளிட்ட பணியிடங்களை நேரடியாக நிரப்ப விண்ணப்பங்கள் ஆன்லைனில் பெறப்பட்டன. ஆனால் எந்த அறிவிப்பிலும் வயது வரம்பு தளர்வு அறிவிக்கப்படவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட பட்டதாரி இளைஞர்கள் சென்னை மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தை அணுகி வருகின்றனர். இதேபோல் சுகாதாரத்துறையின் பார்மசிஸ்ட் பதவிற்கு வயது வரம்பில் தளர்வு கேட்டு சென்னை மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதில் பல ஆண்டுகளாக புதுச்சேரியில் அரசு வேலைவாய்ப்பு இல்லாத நிலையில் ஒரு முறை வாய்ப்பாக வயது தளர்வு தர வேண்டும், ஆன்லைனில் மட்டுமே அல்லாமல் நேரடியாக விண்ணப்பத்தை பெற்று எங்களை நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வினை அனுமதிக்க வேண்டும் என மனுவில் கோரிக்கை வைத்திருந்தனர். இவ்வழக்கு கடந்த ஒன்றாம் தேதி விசாரணைக்கு வந்தபொழுது இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் மறுத்துவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கு நீதிபதிகள் ரமேஷ் மற்றும் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு வந்தது. மனுதாரர்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஞானசேகரன் ஆஜரானார். அப்பொழுது கடந்த பத்து ஆண்டுகளாக அரசு பணிக்கு நேரடி நியமனம் நடத்தப்படாத நிலையில் இவர்களுடைய கோரிக்கையை ஏன் பரிசீலனை செய்யக்கூடாது, இந்த மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அரசு வழக்கறிஞர் அந்த மனுக்கள் மீது நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் இந்த மனுக்களை தள்ளுபடி செய்துள்ள சூழ்நிலையில் எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என தெரிவித்தனர். அதை கேட்ட நீதிபதிகள் மனுதாரர்களின் கோரிக்கையை இரண்டு வாரத்திற்குள் கவர்னர் பரிசீலனை செய்து உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
வில்லியனூர் ஒதியம்பட்டில் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒதியம்பேட்பேட் பகுதியில் உள்ள எட்டு குறுக்கு தெருக்களுக்கு புதுச்சேரி அரசின் ஆதிதிராவிட நலத்துறை மூலம் இருபத்தெட்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பக்க வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் ஊர் முக்கியஸ்தர்கள் Selvanayagam, Kathiravan, Arulmani, Krishnaraj, doctor Amalor, Sekar, Sarachandran, Saravanan, Kumaraguru, Alexander, Simon, Elias, Kamalkanthan, Gnanaraj, Kishore, Edmonton, Madan மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, செல்வநாதன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளை கழக நிர்வாகிகள் ஜனா, வெங்கடேசன், மில்ட்ரி முருகன், கார்த்திகேயன், மனோகர், முருகேசன், வீரகண்ணு ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறையில் காலியாக இருந்த ஏழு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் பணியிடங்கள் தகுதி அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் வழங்கினார். தேர்வு செய்யப்பட்ட ஏழு நபர்களும் தங்கள் குடும்பத்தினருடன் வந்திருந்து பணி நியமன ஆணைகளை பெற்றுக்கொண்டனர். அப்பொழுது உள்துறை அமைச்சர் மற்றும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வளர்ச்சி ஆணையர் மற்றும் அரசு செயலர் கிருஷ்ணமோகன், பள்ளி கல்வி இணை இயக்குநர் சிவகாமி, துணை இயக்குநர் வெர்பினா ஜெயராஜ் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட பெரிய காலாப்பட்டில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன், அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய திருப்பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் திருப்பணிக்காக அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனரும் சமூக சேவகருமான செந்தில் என்கிற ரமேஷ் நன்கொடையாக ஐம்பதாயிரம் ரூபாயை கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார். உடன் ஊர் பொதுமக்கள் மற்றும் கோவில் நிர்வாகிகள் உடனிருந்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் முன்னூறு அங்காளம்மன் சங்கர் சுவாமி அவர்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துவேல், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புருஷோத்தமன், ஐயப்பன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், ரவி, லட்சுமி அம்மாள் உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. குரு பூர்ணிமாவை முன்னிட்டு புதுச்சேரியில் அமைந்துள்ள யோகமாயா லலிதாம்பிகை கோவிலில் சகஸ்ரநாமம் பாராயணம் பாடப்பட்டு அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த கோவிலில் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. தொடர்ந்து சகஸ்ரநாமம் பாராயணம் பாடப்பட்டு அம்மனுக்கு பச்சை பட்டுடுத்தி எலுமிச்சை பழம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட லலிதாம்பிகை அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு நூற்றி முப்பத்தி இரண்டாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்றி முப்பத்தி இரண்டாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுக பிரசவம், கல்வி, வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டி கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாலவீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், பிரகதீஷ், மோகன், அன்பு, குருபாலன், பரத் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர்.
காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆனி மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஆனி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் ஆலயத்தின் மேல் பௌர்ணமி தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட ஐந்து அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்குடி திருமதி லட்சுமி வளர் தமிழ் நூலகமும் புதுவை சிறுவர் இலக்கிய இயக்கமும் இணைந்து சிறுவர் இலக்கிய சந்திப்பு அறுபத்தி நான்காம் ஆண்டு நிகழ்வை நடத்தியது. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம் தமிழ் பண்பாட்டு மையம் கீழ் இயங்கி வரும் திருமதி லட்சுமி வளர் தமிழ் நூலகத்துடன் இணைந்து புதுவை சிறுவர் இலக்கிய இயக்கமானது சிறுவர் இலக்கிய சந்திப்பு அறுபத்தி நான்காம் நிகழ்வை காரைக்குடியில் நடத்தியது. நிகழ்ச்சிக்கு வளர் தமிழ் நூலகத்தின் இயக்குனர் முனைவர் செந்தமிழ் பாவை தலைமை வகித்து குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா உருவப்படத்தை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தி கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். பள்ளி குழந்தைகளும் மலரஞ்சலி செலுத்தினர். முனைவர் தேவி நாச்சியப்பன் வரவேற்றார். அழகப்பா பாண்டிச்சேரி பள்ளி, அழகப்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளி, ராமநாதன் செட்டியார் நகராட்சி உயர்நிலைப் பள்ளி, கவிமணி குழந்தைகள் சங்கம் ஆகிய ஐந்து பள்ளிகளில் இருந்து ஐம்பத்தைந்து சிறுவர்கள் பல்வேறு இலக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்றனர். ராமநாதன் செட்டியார் உயர்நிலைப் பள்ளி எட்டாம் வகுப்பு மாணவர் பிரணவ் மகாத்மா காந்தி குறித்த உரை நிகழ்த்தி குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா நினைவு சுழற்கேடயம் பெற்றார். அழகப்பா மாண்டிச்சேரி பள்ளி மாணவர் ஜஸ்டின், அழகப்பா மெட்ரிக் பள்ளி மாணவி நக்ஷத்ரா, அழகப்பா மாதிரி பள்ளி மாணவி பரமேஸ்வரி, தர்ஷினி, கவிமணி குழந்தைகள் சங்கம் மாணவிகள் சுபிக்ஷா, அழ மெய்யம்மை ஆகியோருக்கு ஆடை போர்த்தி பரிசு சான்றிதழ் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. முனைவர் தேவி நாச்சியப்பன் எழுதிய நடிக்கலாம் வாங்க சிறுவர் நாடக நூல் வெளியிடப்பட்டது. பாவலர் ஆறுமுகம் இசையுடன் பாடல் பாடி பயிற்றுவித்தார். இயக்க நிறுவனர் பாரதி வாணர், சிவா, ராஜேஸ்வரி ஆகியோர் மாணவர்களை நெறிப்படுத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை முன்னின்று செய்து நாச்சியப்பன் தொகுத்து வழங்கினார்.
புதுச்சேரி கூடப்பாக்கம் பகுதியில் சுயம்புவாக உருவாகியுள்ள சின்ன திருக்கயிலாய சிவ ஆலயத்தில் ஆனி மாத புத்த பூர்ணிமா பௌர்ணமி விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் வில்லியனூர் பத்துக்கண்ணு பிரதான சாலையில் கூடப்பாக்கம் பகுதியில் உலகிலேயே முதன் முதலாக திரு கைலாயத்தையே சிவபெருமான் சிறிய வடிவில் கைலாய லிங்கமாக உருவாகி அகத்திய மா முனிவருக்கு வழங்கி அவரால் வணங்கப்பட்டு தொடர்ந்து சித்தர்களால் பூஜை செய்யப்பட்ட அருள்மிகு பாகம்பிரியாள் மலையரசி உடனுரை திருக்கூடல் பாகன் கைலைநாதன் அமர் சின்ன திருக்கைலாய சிவ ஆலயத்தில் ஆனி மாத புத்த பூர்ணிமா பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலையிலிருந்து திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்ச்சியும் பூஜையும் நடைபெற்றது. மதியம் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் ஆகம விதிப்படி அம்மையப்பர் கலச வழிபாடு நடத்தி சிவாச்சாரியர்கள் சின்ன கைலாயத்திற்கு திருக்குட புனித நன்னீராட்டு விழா செய்தனர். தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் திருக்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி சிவ ஞானியார், ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறியும் கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்று கூறினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முதல்வரின் ராஜினாமா நாடகம் பாஜகவிடம் எடுபடவில்லை. ராஜினாமா செய்தால் அவர் சிறை செல்வது உறுதி. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. அரசு பணிக்கான வயது தளர்வு தொடர்பான வழக்கு துணைநிலை ஆளுநருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.